நம்ம இப்போ பார்க்க போகிறது நம்ம தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹீரோ ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் சித்ரா நகர் இருக்குதுங்க. இந்த சித்ரா நகரில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை அப்படின்னு சொல்லலாம், கமர்ஷியல் பிளாட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். நம்ம தென்காசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துக்கிட்டு வருது. நம்ம தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கூடிய ஏரியாக்கள்லாம் பாருங்கள், நல்ல விலைவாசிகள்லாம் கூடிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான லொக்கேஷனில் ஒரு 4 சென்ட் லேண்ட் ஏரியா இப்போ நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வீட்டு மனையாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க பிளாட்டை காமிச்சிடுறேன். நம்ம பார்க்க போகிற இந்த பிளாட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கிருந்து ஆரம்பிச்சு அங்கே வரைக்கும் வந்துடுதுங்க. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சென்ட் தாங்க இருக்குது. கரெக்டாக ஒரு 4 சென்ட் லேண்ட் ஏரியா, தார் ரோட்டு மேலே வந்து அமைஞ்சிருது. 40க்கு 45ன்னு சொல்லலாம். ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல சைடு ரூம் போட்டு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிளாட்டை பொறுத்தளவு நீங்கள் 2 வீடாகவும் கட்டி நீங்கள் இருந்துக்க முடியும். ஜாயின்ட் ஃபேமிலி இருந்துக்கலாம். 20க்கு 45ங்கிற சைஸில் 2 வீடு கட்டி இருந்துக்கலாம். இந்த சரி வாங்க அந்த பிளாட்டை காமிச்சிட்டேன். இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளாட்டில் வந்து பஸ் ஸ்டாண்டோட டிஸ்டன்ஸ் மேலே பாருங்கள். பஸ் ஸ்டாண்டு டிஸ்டன்ஸ் பாருங்கள். கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம பைக் ட்ராவலில் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஆஃபர்டபுளான பிளாட்டு. இந்த பிளாட்டினுடைய விலை மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு நான் செய்கிறேன் ரேட்டு மற்ற விவரங்களை கொடுத்துட்றேன். நம்மளோட தென்காசி சரௌண்டிங்ஸில் வந்து நிறையா ஃப்ளாட்ஸ் விற்பனைக்கு இருக்குது. இது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃப்ளாட்டை பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பக்கம் பாருங்கள். இதுதான் மெயின் ரோடு, ஹைவே ரோடு. இந்த ஹைவே ரோட்லேருந்து பக்கம். இந்த ரோடுமே ஃபியூச்சரில் விரிய போகுதுங்க. அதனால் இன்னும் உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ கூட தான் செய்யும். இந்த ரோடு விரிக்கிறதுக்கு ஹைவேலாம் மார்க் பண்ணிட்டாங்க. ஸோ ரோடு வந்து சின்ன ரோடாக இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த குத்துக்கல்வலசை வரக்கூடிய அந்த 1 கிலோமீட்டர் மட்டும் ரொம்ப சின்ன ரோடாக இருக்கிறதுனால இந்த ரோடை விரிக்கிறதுக்கு அகலப்படுத்துறதுக்கான வேலைகளுக்கு மார்க்கிங்லாம் பண்ணிட்டாங்க. இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் வேலை கூட தான் செய்யும். தென்காசியில் ஏன் வந்து கமர்ஷியல் பிளாட்டு வந்து தெருவுக்குள்ள இருக்க பிளாட்டை கமர்ஷியலாக கன்சிடர் பண்ண வேண்டியிருக்குதுனாக்கா, தென்காசியை பொறுத்தளவுக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்துடைய ஏரியாவில் தெருவுக்குள்ளே தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் எல்லாமே தெருவுக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து மெயின் ரோட்டில், ஹைவே ரோட்டில் அப்படின்றத மற்ற ஊர்களில் இருக்கும். நம்ம ஊரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெருவுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு நிலப்பரப்பு வந்து கம்மியான ஏரியா தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்தீங்கனாலே தென்காசி வந்து முடிஞ்சு அடுத்த ஊர் குத்துக்கல்வலசை முடிஞ்சு அதுக்கு அடுத்த ஊர் எலத்தூருக்கு போயிடும். ஸோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப கம்மியான லேண்ட் ஸ்பேஸ் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து இடத்தினுடைய விலைவாசி கூடுதல் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் சென்னையில் இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் தென்காசியில் இன்வெஸ்ட் பண்ணுறது உண்மையிலேயே புத்திசாலித்தனம். ஏன்னா புதுசாக ஒரு மெடிக்கல் காலேஜ் இங்கே ஓப்பன் ஆகுது. இந்த மெடிக்கல் காலேஜ் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா தென்காசி சிட்டி இன்னும் நெருக்கடி ஆயிரும். அப்படிங்கிற சூழ்நிலையில் விலைவாசி கடுமையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு அது பக்கத்தில் வந்துட்டோம். எட்டி பார்த்தா பஸ் ஸ்டாண்டு தெரிஞ்சதுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம நிற்கிறது கேஆர் காலனி என்ட்ரன்ஸு. இந்த ஹோண்டா ஷோரூமு, சத்யா ஏஜென்சிஸ், இந்த கேஆர் காலனி இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஹவுசிங் போர்டோட சக்தியனோட வாசல் அது.
நல்ல ஒரு பிஸியான பஜார் இந்த ஏரியாவில். இதுக்கு அடுத்த தெரு பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு, அதுக்கு அடுத்த வாசல் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. இந்த மாதிரியான மெயினான லொக்கேஷன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வெறும் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் டிஸ்டன்ஸ்குள்ளார ட்ராவல் டைமுக்குள்ளார நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டே நெருங்கிட்டோம். ஸோ இவ்வளவு நியரஸ்டில் ஒரு வீட்டு மனை 4 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நல்ல ஒரு ஆஃபர்டபுளான ரேட்லேயும் வந்திருக்கு. நீங்கள் ரேட்டு மற்றவர்கள் தெரிஞ்சுங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நேரில் வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு சொத்தினுடைய வேல்யூ புரியும். ஏன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி கூடிய வீட்டு மனைகளே ஒரு சென்ட்டுக்கு 10 லட்சம் விற்றுட்டு இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 நிமிஷம் ட்ராவல் டைமில் கொடுத்துருக்கூடிய அந்த பிளாட் ரொம்ப ரொம்ப ஆஃபர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதுவுமே ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது, கிட்டத்தட்ட 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அந்த மாதிரியான பிளாட்டை கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரியான பிளாட்டை தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கொடுத்துருக்க நம்முடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye. Subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.